ஏ பிரியா, அரிசி ஊற வச்சுட்டேன்டி. போய் பார்த்தா கிரைண்டர் ரிப்பேர்டி. நீ போய் மாவரைச்சிருவாடி கொஞ்ச நேரம்.
ஆ, கிரைண்டர் ரிப்பேர்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் ஊற வச்சீங்க?
அடியே, கிரைண்டர் ரிப்பேர்னு தெரிஞ்சா நான் அரிசி ஊற வச்சிருப்பேனாடி? எனக்கு தெரியாம ஊற வச்சுட்டேன்டி. என்னால மாவரைக்க முடியாதுடி. போடி, எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு வாடி.
சரி, நான் போய் அரைச்சிட்டு வரேன். இன்னைக்கு மட்டும்தான் அரைப்பேன். ஏன்னா காலையில எனக்கு இட்லி சாப்பிடணும் போல ஆசையா இருக்குது. சரி, ஆட்டினாதான் புளிக்கும். போய் ஆட்டி வச்சுட்டு வரேன்.
மாலதியே.
என்னக்கா, ஆளையும் காணோம், போனையும் காணோம்.
எங்கடி, நம்ம தான் பேசணும். அப்படியே என் மருமகளுக்கு அப்படியே எப்படி நம்மளை பிரிக்கிறதுன்னு நினைக்கிறா. அது வாசம் இன்னைக்கு ஒரு நல்ல வேலை பண்ணேன்.
என்னக்கா அப்படி வேலை பண்ண?
நல்லா இருந்த கிரைண்டரை கெட்டு போச்சுன்னு சொல்லி மாவரைக்க போக சொன்னேன். அந்த பைத்தியம் போய் மாவரைக்க போயிருக்கு. அது போன முன்னாடி தான் உனக்கு போனவே போட்டேன்டி.
அப்படியாக்கா?
ஆ.
உனக்கு அமைஞ்ச மருமக அப்படி, எனக்கு அமைஞ்ச மருமக எல்லாத்தையும் போய் செக் பண்ணிக்கிட்டே இருக்குக்கா. எதுவும் போய் சொல்ல முடியல.
அததான் சொல் அப்படி போய் செக் பண்றாளா? எதுக்குடி அந்த மாதிரிலாம் வச்சுக்கிற? ஏதாவது தொட்டனா கையை ஒடிச்சு போடுவேன்னு சொல்லு, சரியா?
சரிக்கா.
சரி மாலதி, நான் வர்றேன். நம்ம ஒரு ஹோட்டல் போய் நல்ல ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டு வரலாம். ஆ.
ஆ, சரிக்கா.
ஆ, சரி.
அடி பாவி மாமியாரே, என்ன வேலை பண்ணியிருக்கிற? நான் தாண்டி உண்மையிலே லூசா இருந்திருப்பேன் போல.
அடிப்பாவி, நான் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா? இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல நம்மள.